திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமந்திரத்தில் இரண்டாம் தந்திரம் தக்கன் வேள்வி அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். சந்தி செய்யக்கண்டு எழுகின்ற அரி தானும் எந்தை இவனல்ல யாமே உலகினில் பந்தம் செய் பாசத்து வீழ்ந்து தவம் செய்ய அந்தமிலானும் அருள்புரிந்தானே. அது வீரபத்திரரால் தண்டிக்கப்பட்ட உடனே திருமால் எந்திரிச்சு வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாராம். தப்பு பண்ணவன் தக்கன் மட்டும் இல்லை, நாங்களும் தான். இந்த உலக வந்த இந்த பாசத்தால் மாயையால் நாங்கள் இப்படி தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு தவம் பண்ணி அப்புறம் இறைவன் அருள் புரிந்தார் அப்படிங்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்கு. விண்ணவருள் தலைமை, விண்ணவங்க தேவர்கள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலைமையாக இருக்கிறது தான் இந்த அரியாகிய திருமால். அவர் மன்னிப்பு வேணும்னு சொல்லி கேட்க, எந்தையாகிய சிவபெருமானே இந்த துன்பத்திற்கு காரணம் புல்லறிவு படைத்த தக்கன் மட்டும் அல்ல, தாங்களும் அப்படின்னு சொல்லி இந்த மல மயக்கத்தால் பாசத்தில் வீழ்ந்து நாங்கள் இப்படி துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களை காத்து அருள வேணும் அப்படின்னு சொல்லி தவம் பண்ணுறாங்க. எந்த முடிவும் இல்லாத ஆதி அந்தம் இல்லாத அந்த சிவபெருமான் அந்த தவத்திற்கு இறங்கி அருள் புரிந்தான் அப்படின்னு சொல்லப்படுது. இதே தக்கன் வேள்வியில் இந்த தேவர்களை பங்கெடுத்துக்கிட்ட எல்லாரையும் வீரபத்திரர் தண்டனை கொடுத்தார். தக்கனோட தலையை அது வந்து அந்த யாக தீயில விழுந்து இதாக பொசுங்கி போச்சு. அப்புறம் பின்னாடி சிவபெருமான் எல்லாரையும் இறந்தவங்க எல்லாத்தையும் உயிர் பெற்று எழுந்து செய்யும் பொழுது தக்கன் மட்டும் எழுந்து வர முடியல. ஏன்னா அவன் தலையில்லாமல் இருக்கான். அப்போ அந்த வேள்விக்காக வெட்டப்பட்ட ஆட்டோட தலையை அவன் உடம்புல பொருத்தி எழச் செய்தார் அப்படிங்கிறத கந்தபுராணம் சொல்லுது. இந்த பாடல். வீரபத்திரன் என்னும் கடவுள் கொண்ட சீற்றமோடு ஏகியே தக்கனை குறுகி அண்டரோடு நீசனை இகழ்ந்தனை, அதனால் தண்டம் ஈதன வாள்கொடே அவன் தலை தடிந்தான். யாவரும் உயிர் பெற்று எழுந்த பின்னர் வேள்வி தேவனும் திருமால் முதலிய தேவர் பலருடன் தக்கனும் சிவபெருமானை வணங்கி அருள் பெற்றான் அப்படிங்கிறது கந்தபுராணம் சொல்லுது. அதே இன்னொரு சாமி எப்படி அருள் புரிஞ்சார், அவங்களுக்கு எப்படி தண்டனை கொடுத்து அருள் புரிஞ்சார் அப்படிங்கிறத தட்ச காண்டத்தில் சொல்கிறாங்க. விண்ணுளோரும் வேள்வியந்தேவும் மாலும் பூத்திகள் கமலத்தோனும் புதல்வனும் பூத்திகள் கமலத்தோன் புதல்வன் தான் பிரம்மாவோட மகன் தான் தக்கன். அதை சொல்கிறாரு. முனிவர் தாமும் ஏத்தினர் வணங்கி நிற்ப எம்மை ஆளுடைய முக்கண்ணன் அத்தன் ஆங்கவரை நோக்கி இவை சில அருளி செய்வான் அப்படின்னு சொல்லி முதல்ல அவங்களுக்கு மரக்கருணையை காமிச்சு பின்னாடி அவங்க இறைவனை வழிபடும் பொழுது அவங்களுக்கு அறக்கருணையை காமிச்சார் அப்படிங்கிறத இந்த பாடல்களில் உயிர்கள் பந்த பாசத்தால் தவறு செஞ்ச அப்புறம் அதை செஞ்ச தப்புக்கு வருந்தி இறைவனை மன்னிப்பு கேட்கும் பொழுது இறைவன் அருள் புரிவான் அப்படிங்கிறத அதில் சொல்லப்பட்டிருக்கு. திருச்சிற்றம்பலம்.